Hi friends, welcome to Kurinji dot com. ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசியும் அதே கப்பால் கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்து ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்கள். நம்ம கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு பத்து நிமிஷத்தில் செய்கிற மாதிரி, அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாத ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எல்லா அளவுகளும் ஒரே கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கப் அளவு எடுத்துகிட்டு அதால் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசியும் அதே கப்பால் கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கால் கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு. இது வந்து நீங்கள் ரேஷன் துவரம் பருப்பு அதேமாதிரி ரேஷன் அரிசியில் கூட செய்யலாங்க. எதில் செஞ்சாலுமே நல்லாயிருக்கும். இப்போ இது மூணுமே ஒன்றாவே சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு அலசிட்டு தண்ணி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருந்தேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் இதை தண்ணியை வடிச்சிடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குங்க. இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த துவரம் பருப்பு உளுத்தம் பருப்பு இருக்கிறதுனாலேயே இது நல்லா வந்து அரைப்பட்டு வரும். ஏன்னா இது கூட நம்ம இனிப்புக்கு வெல்லம் அல்லது சர்க்கரை சேர்க்கும் போது கொஞ்சம் இலகி கொடுக்கும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை அரைக்கும் போதே ஒரு மூணு ஏலக்காயும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கொஞ்சம் ரவை பதத்துக்கு வர்ற மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. ரொம்ப வழவழன்னு அரைக்க வேண்டாம். அதே சமயம் ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்க வேண்டாம். கொஞ்சம் ரவை பதக்கத்துக்கு இருக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இப்போ நம்ம ஒரு கப்பு அரிசி, கால் கப்பு உளுந்து, கால் கப்பு அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்தோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கும் போது நமக்கு மிதமான இனிப்பில் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூட தேவைன்னா நீங்கள் ஒன்றே கால் கப்புக்கு அளவு கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை அல்லது வெள்ளை சர்க்கரை சேர்த்து கூட இதை செய்யலாங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை அடித்து எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட ஒரு சிட்டிகை மட்டும் ஆப்ப சோடா, அதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த ஆப்ப சோடா சேர்க்கும் போது நல்லா ஃப்ளஃபியாக வரும். அதுக்காக தான். நீங்கள் ஆப்ப சோடா சேர்க்காமல் ஊற்றுறீங்கன்னா இந்த மாவை அரைச்சி ஒரு ஒன் ஒன்றையிலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றி எடுத்தாலும் உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போ ஆப்ப சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்குங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியால் நம்ம மாவு எடுத்து விட்டுக்கலாம். மாவு ஊற்றி ஒன்று மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் அடுத்து அந்த மாதிரி நம்ம கடாய் சைஸை பொறுத்து எத்தனை வேணாலும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இது அவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். ஏன்னா நம்ம அரிசி சேர்த்துருக்கோம், அதுவும் புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கிறதுனால மேலேயே நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் இன்றைக்கி இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி கூட சேர்க்கலாம். எதில் செஞ்சாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை மிதமான தீயிலே வச்சு வேக வைங்க. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்க்கறதுனால உடனே சட்டு சட்டுன்னு கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மிதமான தீயில வச்சு நல்ல ஒரு பொன்னிறம் வரும் பாருங்கள். அது வரைக்கும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பார்க்கும்போதே தெரியும் நல்ல புசு புசுன்னு பந்து மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. துவரம் பருப்பு சேர்த்து நம்ம செய்யறதுனால இதுக்கு டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பார்க்கவே நல்ல ஒரு கலரில் நம்மளோட பணியாரம் ரெடி ஆகிடுது. இப்போ இதை எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். அதே மாதிரி இது பார்க்கும்போதே உங்களுக்கு மேலே ரொம்ப எண்ணெய் இல்லாமல் இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் கூட எண்ணெய் உறிஞ்சவே உறிஞ்சாது, நல்லா ட்ரையாகவே இருக்கும். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துடலாம். இது நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம். ஏன்னா இதில் நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்கலை. இதை அப்படியே நம்ம ஊற்றி எடுக்கிறதுனால இது கெட்டு போகாது. அதிகபட்சமாக நீங்கள் ஒரு ரெண்டு நாள் இதை வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். இப்போ பார்க்கவே ரொம்ப சூப்பராக நம்மளோட புழுங்கல் அரிசி, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்த பணியாரம் ரெடிங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக உள்ளே எவ்வளோ ஃப்ளஃப் ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.